கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய கிறிஸ்து நமக்கு ஜெயந்தருகிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய அன்பின் குமாரன் மூலமாக ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்டது என்று சொல்ல தெய்வவசனத்தில் சொல்லப்பட்டது போல அவருடைய மரணத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு ஜெயத்தை கொடுத்தார். அந்த சாட்சியினாலும் அவருடைய வார்த்தையின் வசனத்தினாலும் அந்த பிசாசானவனை தேவன் ஜெயித்தார். அந்த நன்மை, அந்த கிருபை, அந்த பலனை அதை நமக்கு தருவதற்காக எவ்வளவு இந்த உலகத்திலே மனு உலகம் மனிதனாக வந்து பிறந்து அவர் நமக்காக நாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் மீண்டும் அவர் ஏற்படுத்தி நமக்கு தந்திருக்கிறார். எப்படி ஆதாமுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் நன்றாக தான் இருந்தான். அவன் நல்ல செழிப்பா இருந்தான். அவனுக்கு எல்லா அற்புதமான ஒரு தோட்டத்தை உண்டு பண்ணி கொடுத்தார். செல்வ செழிப்போடு அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பல நதிகளை ஓட வைத்து கனிகளை நிறைய அள்ளி கொடுத்து அவனை ஆசீர்வதித்த அந்த தேவன், அவன் தேவனுடைய வார்த்தைக்கு அவன் இணங்காமல் அதை மறுதளித்தான். அந்த கனியை புசிக்காதே என்று சொன்ன அந்த கனியை அவன் புசித்தான். அதனால் என்ன நடந்து பாருங்க, அவனுடைய அந்த சாகவே சாவாய் என்று சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம் அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டது, நிர்வாணி என்று அவன் அறிந்து கொண்டான். அப்பொழுது அவன் இலைகளை பற்றி அவன் தன்னுடைய நிர்வாணத்தை மறைக்கும் பொழுது, தேவன் உனக்கு இதை சாப்பிடக்கூடாது என்று சொன்னதை யார் சாப்பிட வச்சு சொன்னது அதை சொன்னான். அதே போல அந்த நேரத்திலே அந்த இலைகள் உடுத்த அந்த இலை, அந்த ஆடை வந்து அது ஒரு நிரந்தரமான இல்லை. ஆகையால் தேவன் ஒரு மிருகத்தை அடித்து அந்த தோலை எடுத்து அவனுக்கு உடுப்பிக்கிறார். அப்பவுமே அதை காட்டுகிறார். இந்த பாவ நிர்வாணத்துக்கு காரணம் ஒரு பலி இருக்கு, ஒரு ஆட்டுக்கிடாவை ஒரு பலி இருக்கு. அந்த நேரத்தில் ஆதியிலே அது தேவன் அதை காட்டுகிறார். இதுதான் பாவத்தின் நிர்வாணம் சொல்லி அதை மூலமாகத்தான் அந்த நியாயப்பிரமாணத்தில் வந்தது. அதுக்கு அப்புறம் தான் தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையிலே மரணம் வித்து நாம் இழந்த அனைத்தும், ஆதாம் எதையெல்லாம் இழந்தானோ தேவனிடத்திலிருந்து, அவன் சாப்பிட்ட உடனே அவனுக்கு மரணம் இரு விதமாக நடக்கிறது. ஒன்று, தேவனோடு இருக்கிற அந்த உறவு துண்டிக்கப்படுகிறது. இன்னொன்று, அவன் மிந்தி விதைத்தான் உடனே அறுவடை பண்ணுவான். இப்போ அப்படி இல்லை, எதை விதைச்சாலும் அவனுக்கு முள்ளும் குறுக்குமா, எதை செய்தாலும் அவனுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இப்போ இருந்தான். அந்த ரெண்டு மரணம் நடந்த நேரத்தில் தேவன் இந்த அதையெல்லாம் விட்டு இப்பொழுது தேவனோடு நெருங்கி வந்து அவன் கையிட்ட காரியங்கள்லாம் பாக்கிய பண்ணுவதற்கு தேவன் ஆபிரகாமை ஒருத்தரை தேர்ந்தெடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தை தேவன் சிலுவையிலே மரணத்தின் மூலமாக நமக்கு ஆபிரகாமுக்கு இதெல்லாம் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தந்தார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே ஜெயம் பெற்று நமக்கு தருகிறார். அந்த ஜெயமுள்ள தேவன் நமக்கு என்ன காரியத்தெல்லாம் செய்திருக்கார், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி அறிந்து கொள்வது? இப்படி சில வீடியோகள் கேட்கணும், சபைகளுக்கு போகணும், நல்ல பிரசங்கம் கேட்கணும், தேவன வசனத்தை எடுத்து நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். இப்படி சில ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை தேவனோடு அந்த உறவை நீங்கள் ஐக்கியத்தை விட்டுறக்கூடாது. எவ்வளோதான் இருந்தாலும் ஒரு தனியாக அதை ஒரு நேரத்தை ஒதுக்கி அதற்காக கர்த்தருக்குள்ளே அந்த வர வேண்டும். அவர் நமக்கு ஜெயம் தந்த தேவர். நம்முடைய வாழ்க்கையில் அவரின்றி நம் வாழ்வது மிக கடினம். ஆகியால் அந்த ஆட்டுக்குட்டி இரத்தத்தினாலே தங்கள் சாட்சியின் வசனத்தினால் அவர் கொடுத்த அந்த வார்த்தை என்ன பண்ண பாருங்க, எப்பொழுதும் அவர்களை ஜெயித்தார்கள். அந்த பிசாசானவன் நீங்கள் ஜெயிக்கணும்னா ஒன்று இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ள வேண்டும், ரெண்டாவது அவருடைய வார்த்தை பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டோடனே நீங்கள் ரட்சகராயிட்டு அப்போவே உங்கள் பாவம் பூரா கழிஞ்சிட்டு, அதற்கப்புறம் நீங்கள் பாவம் நீங்கிட்டு அதை முழுதாக நம்ம எண்ணணும். நிறைய பேர் இதிலிருந்து மீட்டெடுக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவி நமக்கு சாபம் எதெல்லாம் இருந்தால் அதை எல்லாத்தையும் க்ளீன் ஆகிட்டார். இப்போ நீங்கள் ஒரு நீதிமான் அப்படிங்கிறது நீங்கள் உணர வேண்டும். அந்த உணர்வுக்குள்ளே நீங்கள் வர வேண்டும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, தேவனுடைய வசனத்தை எடுத்து நீங்கள் நாவில அப்படியே எப்படி ஒரு மாடு ஆடுலாம் எப்படி அசை போடுது சாப்பிட்ட பிறகு அது கொண்டு வந்து திரும்ப மெதுவாக மென்று மென்று செய்யும். அதே போல் வசனத்தை எடுத்து நீங்கள் எந்த நேரம் கிடைச்சாலும் நீங்கள் சொல்லணும், கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னுடைய இரட்சகர், அவர் எனக்கு ஜெயம் தந்திருக்கிறார், வெற்றியாளனாக எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை ரட்சிக்கிறார், அவர் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்கிறார், அவர்தான் என் தகப்பன், அவர்தான் என் தாய். இப்படி ஒவ்வொரு நாளும் அவரை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ள கொள்ள கொள்ள நீங்கள் சொல்ல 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 நீங்கள் அதுக்குள்ளே பழகிறீங்க. பழகும் பொழுது உங்களுக்கு எந்த சூழ்நிலை எந்த நேரத்தை வந்தாலும் எந்த அண்டசராசரி நீங்கள் எந்த இடத்த பார்த்தாலும் தேவனுக்கு மகிமை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான இடத்துக்கு போகிறீங்க, அழகான இடத்தை தந்ததற்காக நன்றி, இந்த உணவை தந்ததற்காக நன்றி, இந்த மக்களை பார்க்கறதற்கு ஒரு தருணத்தை கொடுத்ததற்காக நன்றி, அற்புதமான வேத வசனங்களை கேட்க இருக்க அற்புதமான ஒரு அருமையான காது கண்கள் பார்க்க இதெல்லாம் கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லி ஒவ்வொரு நிமிஷம் நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இப்படி நன்றி சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையை நீங்கள் உபயோகிக்க ஆரம்பிச்சிருங்க. தேவனோடு அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் எடுத்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிருங்க. பேச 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 உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கு பாருங்க, அவனை ஜெயித்திருவீங்க. யார் பிசாசு உங்கள்கிட்ட இருந்து வர முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய நாவில் எப்பவும் அதான் இருக்கும். எதை சொன்னாலும் அப்படிதான் பிசாசு அப்படிதான் தேவனுடைய வார்த்தை சொல்லி தான் அவர் ஜெயித்தார். அந்த தேவன் சொன்ன அந்த வார்த்தை மூலமாக தான் நான் 40 நாள் அந்த உபவாசம் இருந்து அந்த பாடுகள் படும்போது தேவன் அந்த வார்த்தை சொல்லி தான் அவர் ஜெயிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான். நமக்கு ஜெயம் வேண்டுமென்றால் ஒன்று கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும், ரெண்டாவது அவருடைய வசனத்தை எப்பொழுதும் அசை போட்டு கொண்டே இருக்கணும்.
ஒரு நாளும் நம்ம ஓயக்கூடாது. எந்த நிமிஷம் இருந்தாலும் எந்த நேரம் இருந்தாலும் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார், அவருடைய ஐஸ்வர்யத்தினால் என்னை வீட்டை நிரப்புகிறார், அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்முடைய சூழ்நிலைகள் பல விதமாக இருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய அந்த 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 வார்த்தை எடுத்து நாம் சொல்ல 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 நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் கிடைக்கும். இப்படி ஜெயம் தருகிற தேவனை தான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் தியானிக்கிறோம். காரணம் என்ன? அவர் நம்மை எப்படி நேசித்து நம்மை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறார். இன்று அவர் சொல்றார், என்னை பற்றிக்கொள், என்னுடைய வார்த்தை நீ தினம் சொல்ல ஆரம்பி. இவ்வளவுதான். அவரை நம்ம நீங்கள் ரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்க என்ன, நீங்கள் அவருடைய வார்த்தை நீங்கள் அசைப்படணும். இந்த வார்த்தை நீங்கள் அசை போட போட நீங்கள் அதுக்குள்ளே பழக பழக தான் நீங்கள் அந்த பலன் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உடனே ஒரு மேஜிக்லாம் ஒன்றும் நடக்காது. தேவனுடைய அந்த வார்த்தை எடுத்து நீங்கள் நாவிலே அதை அறிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஜெயமாக மாறும். இந்த ஜெயம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.